மேலான ஒத்துழைப்பு வழங்குமாறு ஆலய நிர்வாகத்தின் சார்பாக மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் பக்தர்கள் கொஞ்சம் அதிகமாக வந்துகிட்டு இருக்குங்க. ஆகவே முன்னால் உள்ள சாமி தரிசனம் செய்யறவங்க சீக்கிரமா கொஞ்சம் வேகமா சாமி கும்பிட்டு வெளியே வாங்க. சாமி தரிசனம் செய்யறவங்க இடதுபுறமாக செல்லணும். இடதுபுறமாக வரிசையாக சென்று சாமி தரிசனம் செய்யவும்.
இங்க என்ன மூடிட்டாங்க போகுதா? அந்த பக்கம் விடுறாங்க. இல்ல சாமி பார்க்கமா.
அன்புமிக்க பக்தர்களே, மெய்யன்பு அருள்மிகு ஸ்ரீ சென்னை கிழக்கு தாம்பரம் ஆதிநகரிலே நமது கிராமத்திலே எழுந்தருளி வேண்டுவோர்க்கு வேண்டிய வண்ணமே வரம் தந்து காத்தருளும் sri Arulmigu muthumariyamman thirukkovil அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவானது இனிதே சீரும் சிறப்புமாக நடைபெற்று கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு அதனைத் தொடர்ந்து ஆலய கர்ப்ப கிரகத்திற்கும் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் இதே kumbabishegam நடைபெற்று தற்பொழுது மகா தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து பக்தர்களும் வரிசையில் சென்று அம்மனை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த இனியதொரு மங்களகரமான நாளிலே மங்கள நிகழ்ச்சியிலே ஸ்ரீ முத்துமாரியம்மன் யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட கலச கும்பம் வேண்டும் பக்தர்கள் நிர்வாகத்திடம் செல்கிறது. அதனோடு அதே யாகசாலையிலே வைத்து சிவாச்சாரியார்களால் பூஜிக்கப்பட்ட அம்மனின் அருட்பிரசாதமாக ஐம்பொன் காசுகளும் இங்கே யாகசாலையின் முன்பாக விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு காயினோட விலை எல்லாருக்கும் வாங்கி கொடுக்குமா. இந்த காயின் நம்ம வீட்டில் வைக்கிறதுனால என்ன ஒரு பலன் அப்படின்னா, இது அம்மனோட யாகசாலையில வைத்து பூஜிக்கப்பட்ட ஐம்பொன் காசுங்க. இது வந்து நம்ம எந்த ஒரு தீய சக்தியும் நம்ம வீட்டில் அண்டாது, குடும்ப ஒற்றுமை மேம்படும், தொழில் வளம் மேம்படும், நம்ம பிள்ளைகளோட அவசியம் இருக்கணும். இருந்ததுன்னா கண்டிப்பா என்ன பாருங்க.
இந்த மகா கும்பாபிஷேக விழாவிலே கலந்து கொண்ட அனைத்து பக்தகோடி பெருமக்களையும் வருக வருக என பக்தியோடு வரவேற்றுக் கொண்டு, இதில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களும் இன்னும் சிறிது நேரத்தில் அறுசுவையுடன் கூடிய மகா அன்னதானமானது தயாராகி கொண்டிருக்கிறது. ஆகவே அனைத்து பக்தர்களும் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு பக்தியோடு ஆலய நிர்வாகத்தினரால் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காயின் வாங்குறவங்க இப்படி வாங்க, நான் கோவில் நன்கொடை வழங்குபவர்கள் அங்கே அந்த சைடு போனாங்க. ஐம்பொன் காசு வேண்டும் பக்தர்கள் இந்த புறமா வாங்க, இந்த பக்கம். கோவிலுக்கு நன்கொடை வழங்கும் பக்தர்கள் அங்கே வலதுபுறம் ஆலய நிர்வாகி அங்கே அமர்ந்திருக்கிறார், அவரிடம் செலுத்தி ரசீதை பெற்றுக்கொள்ளலாம். சாலையோரம் நின்றிருக்கும் பக்தர்கள் எல்லாம் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, போக்குவரத்து அதிகமா இருக்கு பாருங்க. குழந்தைகளெல்லாம் கையில் விடுங்க. நீங்க தன்னை பேல குழந்தைய விட்டுட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்க. குழந்தைய கையில பிடிச்சுக்குங்கம்மா. போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் பக்தர்கள் சாலை ஓரமாக நின்று நீங்க தரிசனம் முடிச்சிட்டீங்கன்னா சாலை ஒரு ஓரமா வாங்க. அதே போல நமக்கு ஒரு சிறப்பானதொரு பாதுகாப்பு பணியை இங்கே ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும், அதை செம்மையாக செய்து கொண்டிருக்கும் காவல்துறையினருக்கு நமது மேலான ஒத்துழைப்பை நாம் வழங்க வேண்டும் என பக்தர்களை ஆலயத்தின் நிர்வாகத்தின் சார்பாக மீண்டும் மீண்டும் பக்தியோடு கேட்டுக்கொள்கிறோம். கோவில் கும்பகலசம் யாகசாலையிலே வைத்து பூஜிக்கப்பட்ட கும்பகலசம் தேவைப்படும் பக்தர்கள் இங்கே ஆலய நிர்வாகத்தினிடம் ரூபாய் 501 செலுத்தி திருப்பதி லட்டுடன் பெற்றுக்கொள்ளுமாறு ஆலய நிர்வாகத்தினரால் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல யாகசாலையிலே வைத்து பூஜிக்கப்பட்ட அம்மனின் உருவம் பதித்த இன்றைய தேதி, நமது ஊர் மற்றும் அம்மனின் உருவம் பதித்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் உருவம் பதித்த ஐம்பொன் காசுகளும் இங்கே விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம் பக்தர்களே. ஒரு காயினோட விலை 100 ரூபா தாங்கம்மா. இங்கே ஒன்று தான் வாங்கணுங்கிறதில்ல, எவ்வளோ வேணாலும் நம்மளுக்கு தேவைப்படுமோ எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த காயினை வாங்கி நம்ம வீட்டு நிலையில ஒன்று கட்டுங்க. ஒன்று நம்ம பூஜை அறையிலையோ அல்லது பீரோ அப்படி முக்கியமான ஒரு இடத்துல ஒன்று வையுங்க. அப்படி வைக்கும்போது நம்ம வீட்டுக்கு எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரும். அந்த அருள்மிகு முத்துமாரியம்மன் நமக்கு எல்லா வரங்களையும் தந்து காத்தருள்வாள் என பக்தியோடு உங்களுக்காக ஆலய நிர்வாகத்தின் சார்பாக மனமாற வேண்டிக் கொள்கிறோம் பக்தர்களே.
திருக்கோவிலுக்கு நன்கொடை வழங்கும் பக்தர்கள் அங்கே யாகசாலைக்கு முன்பாக ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கி ரசீதை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. பக்தர்களுக்கு மீண்டும் ஒரு குழந்தைகளை, முக்கியமாக குழந்தைகளை கையில்.